Hi friends, welcome to Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு மாவு வச்சு இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க கம்பு மாவு இடியாப்பம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம்.
கம்பு மாவு பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த மாவுலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்து கடாயில் சேர்த்துக்கிறாங்க. கடாயில் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இது போல் மாவு ஐட்டமெல்லாம் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ரொம்பவே கம்மியாக வச்சுட்டு வருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா தீயாமல் இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு கடாயில் சேர்த்துட்டு நல்லா வந்து பொறுமையாக வறுத்துக்கோங்க. நல்லா வந்து மணம் வரணுங்க. மாவு பார்த்திங்கன்னா இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்து மாவு வறுத்து வரணுங்க. அப்போ தான் வந்து இடியாப்பம் வந்து புளியத்துக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள் வறுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் மாவு பார்த்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் கையில் எடுத்து காட்டுறேன். இந்த ஸ்டேஜில் இருக்கணுங்க. நல்லா வந்து கோலமாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பார்த்திங்கன்னா இடியாப்பம் வந்து செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்த மாவை பார்த்திங்கன்னா ஒரு சல்லடியில் போட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு சில கட்டி ஏதாவது இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு குழாவில் போட்டு நம்ம புளியும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து அடிச்சுட்டு மாவே வராதுங்க. நல்லா ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி இடியாப்பத்துக்கு எப்பயுமே இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம பிசையணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் உப்பு சேர்த்து நல்லா வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டி வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றுறதுனால கை வச்சு பிசைய முடியாது. கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா மாவு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்த பின்னாடி இடியாப்பம் புளிய வேண்டியது தான். இது போல் ஸ்டீமர் மாதிரி எடுத்துருக்காங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் புழிஞ்சாலும் சரி, ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. முறுக்கு குழாவில் பார்த்திங்கன்னா நான் இடியாப்பம் செய்யவுள்ள சிறுசாக இருக்கும் அந்த அச்சு, குட்டி குட்டியான அச்சு வந்து போட்டிருக்கேங்க. போட்டுட்டு மாவு கொஞ்சமாக இது போல் எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. கையில் தொட்டோம் அப்படின்னா கையில் ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிட்டு இடியாப்பம் புளி வேண்டியதாங்க. இடியாப்ப குழலில் பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டேன். மாவு கொஞ்சமாக எடுத்து பார்த்திங்கன்னா கையில் இது போல் நல்லா பிடிச்சிட்டு இடியாப்ப அச்சில் போட்டு நல்லா வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாங்க. டைட் பண்ணிவிட்டு புளிஞ்சு எடுக்க வேண்டியது தான். புளிட்டு பார்த்திங்கன்னா கஷ்டமே பட தேவையில்லை. சூப்பராக வந்து ஈஸியாக வந்து புளிஞ்சு எடுத்துடலாங்க. குழந்தைங்க கையில் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க வந்து புளிஞ்சிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். கம்பு மாவில் செஞ்சது இன்னுமே வாசனையாக இருக்கும். நம்ம வறுத்து செஞ்சுருக்கோம்ல, அதோடைய மணமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற இடியாப்பத்தை வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
கம்பு இடியாப்பம் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்தாச்சு. எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
கம்பு மாவு இடியாப்பம் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நூடுல்ஸ் மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தாளித்து கூட கொடுக்கலாங்க. இடியாப்பம் மாதிரி செஞ்சுட்டு தாளித்து கொடுத்தா நூடுல்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.